அனைவருக்கும் வணக்கம் இன்றைய தினம் தற்போதைய சூழ்நிலையிலே கிளர்ச்சி மாவட்டத்திலே ஏற்படக்கூடிய அல்லது ஏற்பட்டுள்ள சுகாதார சம்பந்தமான கரிசனைகள் தொடர்பாக நாங்கள் சற்று பார்ப்போம் முதலாவதாக இந்த மழை அதை தொடர்ந்து தற்போது ஏற்பட்டிருக்கின்ற இந்த குளிர்கானலோடு ஏற்படுகின்ற காய்ச்சல் வகைகளை பார்க்கலாம் அதில் முதலாவதாகவும் தற்போது மிகவும் முக்கியமானதாகவும் கிளர்ச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடியது எலிகாய்ச்சல் இந்த எலிகாய்ச்சல் என்ற பெயர் இருந்தாலும் இந்த காய்ச்சலுக்குரிய இந்த பரப்புகின்ற பேக்டீரியா அதாவது லெப்டோஸ்பைரா காய்ச்சலினுடைய பேர் லெப்டோஸ்பைரோசிஸ் பரப்புகின்ற பாக்டீரியா லெப்டோஸ்பைரா கால்நடைகள் வனவிலங்குகள் மற்றும் எலி போன்ற ஊர்வனங்கள் ஊர்வனங்களினுடைய சிறுநீரில் இருந்து வெளியேறி நீர் குறிப்பாக இந்த வெள்ள நீர் போன்றவற்றில் கலந்து மனிதர்கள் அந்த பகுதிகளில் நடமாடுகின்ற போது தோலில் ஏற்பட இருக்கக்கூடிய அந்த படிப்புகள் அல்லது காயங்களின் ஊடாக பரவுவதால் ஏற்படுகிறது கிளாச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே கடந்த இரண்டு வாரங்களுக்குள் எலிகாய்ச்சல் என்று சந்தேகிக்கப்படுகின்ற இருவர் உயிரிழந்திருக்கின்றார்கள் ஒருவர் முழந்தாவில் ஒருவர் கண்டாவளை பகுதியை சேர்ந்தவர்கள் இந்த காய்ச்சலினுடைய அறிகுறிகளாக கடுமையான காய்ச்சல் தலையடி கண் சிவப்பாக இருத்தல் உடல் நோவு தசை நோவு வயிற்று நோவு சிலருக்கு சுவாசம் சம்பந்தமான குணங்குகள் அதாவது இருமல் மூச்செடுத்தில் கஷ்டம் போன்றவை இருக்கும் ஆகவே இவ்வாறான குணங்குறிகள் உள்ளவர்கள் அதாவது காய்ச்சல் ஏற்பட்ட ஓரிரு நாட்களின் கு உள்ளேயே வந்து வைத்தியசாலைகளை நாட வேண்டும் மற்றது இந்த நாட்களிலே இந்த எலிக்காய்ச்சல் தீவிரமாக வடமாகாணத்திலே பரவிக்கொண்டிருக்கின்ற எந்த காய்ச்சல் ஏற்பட்டாலும் உடனடியாக அது வேறு காய்ச்சல் என்று நிரூபிக்கப்படும் வரை எலிக்காய்ச்சல் என்று கருதி பொதுமக்கள் உடனடியாக வைத்தியசாலைக்கு சமூகம் அளிக்க வேண்டும் இரண்டாவது வந்து இந்த நாட்கள்லேயே பிரச்சனையாக கிளஞ்சி மாவட்டத்திலே இருக்கக்கூடிய காய்ச்சல் வந்து சளிதோடு ஏற்படுகின்ற காய்ச்சல் இது இரண்டு வகைப்படும் ஒன்று இருந்து தொட்டக்கூடிய நிமோனியா அதாவது சளிச்சுரம் அல்லாது வகைக்குரியது அல்லாத நிமோனியா அதாவது சாதாரணமாக இந்த குளிர்காலத்திலே உபகமாக பெறக்கூடிய நிமோனியா இந்த இரண்டு காய்ச்சல்களையும் பார்த்தோம்னு சொன்னால் காய்ச்சல் தலைடி இருமல் சளி மூச்செடுக்க கஷ்டம் போன்ற குணமுறிகள் பிரதானமாக காணப்படும் ஏற்கனவே சுவாச நோய்கள் உள்ளவர்களுக்கு குறிப்பாக நீண்ட கால சுவாச நோய் உள்ளவர்களுக்கு இந்த காய்ச்சல் ஏற்படுகின்ற போது அவர்களுக்கு அந்த நோய் நிலைமை மிகவும் தீவிரமாகும் ஆகவே இவ்வாறான குணமுறைகளை உடையவர்களும் உடனடியாக வைத்தியசாலைக்கு வந்து சிகிச்சை பெற வேண்டும் மூன்றாவது வகையான காய்ச்சல் வந்து பழமையான இங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த டெங்கு காய்ச்சல் மழையை தொடர்ந்து சிறிய சிறிய நன்னீர் பெருகி இருக்கக்கூடிய இடங்கள் அதே போல் நாங்கள் தண்ணீரை சமைத்து வைத்திருக்கக்கூடிய தொட்டிகள் கொள்கலன்கள் அல்லாவிட்டால் வீடுகளிலேயே உள்ளேயும் வழியும் இருக்கக்கூடிய சாடிகள் மற்றும் இருக்கிற பொருட்களிலே நன்னீர் தேங்கி இருக்கின்ற இடங்களிலே இந்த டெங்கு நுழம்புகள் பெருகி அந்த நுழம்புகள் மூலம் இந்த டெங்கு வைரஸ் கடத்தப்பட்டு இந்த டெங்கு நோய் ஏற்படும் இந்த டெங்கு நோயினுடைய குணமுறைகளாக காய்ச்சல் கடுமையான தலை இடி உடலிலேயே சிவப்பு புள்ளிகள் ஏற்படுத்த வைத்துடும் குறிப்பாக வலது மேல் வயிற்றிலேயே இருந்தோம் சக்தி பெற்றது சாப்பாட்டுக்கு விற்பனை போன்றவை காணப்படும் ஆகவே இவ்வாறான அறகுறி உடையவர்களும் உடனடியாக வைத்தியசாலைகளுக்கு சமூகம் அளிக்க வேண்டும் நான்காவதாக இந்த உன்னிக்காய்ச்சல் இதுவும் வந்து இந்த குளிங்காலங்களிலே மழை காலங்களிலே அதிகளவிலே பெறக்கூடிய ஒரு காய்ச்சல் டைஃபஸ் என்று நாங்கள் சொல்லுவோம் இதுவும் வந்து கிட்டத்தட்ட அந்த எலிக் காய்ச்சலை போன்று அல்லது அந்த வகைக்குரியது அல்லாத நிமோனியாவை போன்றால் புன்குடிகளோடு ஏற்படும் ஆகவே வாரான பணமொழிகளை உடையவர்களும் வந்து உடனடியாக வைத்தியசாலைகளுக்கு வந்து சிகிச்சையை பெற்றுக்கொள்ள வேண்டும் அதோடு இந்த வழங்கப்படுகின்ற சிகிச்சையை வந்து அவர்கள் முடியும் வரை தொடர்ந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் அத்தோடு இந்த மழை காலங்கள் அதை தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு அதே போல இந்த நெல்களிலே வயல்களிலே வந்து இறங்கி வெள்ள நீர் அல்லது நீரிலே வேலை செய்வர்கள் அல்லது சந்தைகளிலே வந்து வேலை செய்பவர்கள் வந்து இந்த எலிக்காய்ச்சல் ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளவர்களாக அபாயம் கூடியவர்களாக கருது அவ்வாறானவர்கள் வந்து சுகாதார வைத்திய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அந்த எலிகாச்சரை தடுக்கக்கூடிய தடுப்பு மாத்திரைகளை முன்கூட்டியே பெற்று அவற்றை பயன்படுத்தி கொள்ள முடியும் இரண்டாவதாக தற்போது ஏற்படுத்திருக்கக்கூடிய ஒரு கரிசனை என்னென்னு சொன்னால் இந்த வயல்களிலே அருவி பெற்று நிகழ்கின்ற போது அந்த நெல்லை வந்து வீதிகளிலே காயப்போடுவதும் மற்றது அதை ஏற்றிச் செல்வதற்காக டிராக்டர் மற்றும் பார ஊர்திகளை வந்து இரவிலே வெளிச்சம் என்று நிறுத்தி வைப்பதும் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது கடந்த காலங்களிலும் இது பலவிதமான விபத்துகளை குறிப்பாக உயிராபத்துகளை ஏற்படுத்தி இருக்கிறது ஆகவே இவ்வாறான செயல்களில் ஈடுபட்டுபவர்கள் பொறுப்பாக வந்து செயல்பட வேண்டும் அதே நேரம் வாகன வந்து குறிப்பாக முழங்காவிலிருந்து பூனேரி வரை பூனேரியிலிருந்து கிள்ளச்சி வரை அனைந்த வீதிகளிலே அதிகளவிலே இவ்வாறான நெல்லை விடுகின்ற அல்லது வாகனங்களை நிறுத்தி வைக்கின்ற செயற்பாடுகள் அதிகளவிலே இந்த காலத்திலே எடுக்கப்படும் அதோடு கால்நடைகளினுடைய பிரசன்னமும் அதிக அளவில் காணப்படும் அவை இதனை கருத்தில் கொண்டு அதற்கு ஏற்றவாறு சாரதித்தியம் செய்து போகத்தை அதிகரிக்காமல் அதேபோல் இவ்வாறான விடயங்களை எதிர்பார்த்து இந்த சாரதித்தியத்தை செய்து வருவதன் மூலம் விபத்துகள் ஏற்பட்டு அநியாயமான உயிரில ஏற்படுவதை தெரிவித்துக்கொள்ள முடியும் நன்றி Thank you.